தமிழகத்தில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க அரசு தவறிவிட்டதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக சேலத்தில் அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நேற்றைய தொலைக்காட்சி செய்தி மூலம் தெரிய வந்தது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி சம்பவங்களுக்கெல்லாம் அரசு முழு பொறுப்பை ஏற்று பெண்களுக்கு முழு பாதுகாப்பினை தர வேண்டியது அரசுடைய கடமை. அது எந்த வகையில் இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிக்கும் மாணவிகளாக இருந்தாலும் சரி, மற்ற பெண்களாக இருந்தாலும் சுதந்திரமாக வெளியில் நடமாடுவதற்கு அவர்களுக்கு முழு நம்பிக்கையை அரசு கொடுக்க வேண்டும். இது இந்த அரசு அதில் பின்வாங்கியிருக்கு. இது கவனத்தில் கொண்டு முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும். கல்வி நிலையங்களில் சிசிடிவி கேமரா இருக்குது. அதே சமயத்தில் அந்தந்த பிளாக் வைஸாக ரொம்ப ரிமோட் ஏரியாவாக இருக்கக்கூடியதை தவிர்த்து அந்தந்த இடத்துல வாட்ச்மேன்களை போட்டு வெளி ஆட்களை யாரையும் அலோவ் பண்ண விடாமல் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் பெண்களுக்கு இந்த கொடுமைகள்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இரண்டாவது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் கட்சிக்காக செயல்படுவதை விட்டு கட்சியுடைய ஒரு கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு இது அணியாக செயல்படுவதை விட்டு முழுமையாக மக்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு பணியை கண்டிப்பாக முழு மனதோடு செய்ய வேண்டும்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்றுள்ள மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். எனவே இந்த சம்பவத்திற்கு முக்கியமாக காரணம் தமிழக அரசு. ஏனென்றால் இங்கு ஆளுகின்ற தமிழக அரசு சரியாக சட்ட ஒழுங்கை பராமரிக்கவில்லை மற்றும் இதுபோல சம்பவங்களுக்கு இங்கு இருக்கிற அரசு உறுதுணையாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை அரங்கேற்றிய நபர் ஆளும் கட்சியை சேர்ந்தவர். எனவே இச்சம்பவத்தை கருத்தில் கொண்டு இங்கு ஆளுகின்ற தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கு ஆளுகின்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.